அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த ரோகிணி மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக, தடையுமே இல்லாமல் ஆதாரத்தை அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் முத்துவோட ஃபோனை கடலில் தூக்கி போட சொல்லி வித்யாட்ட சொன்னாங்க. அதுக்காக தான் வித்யாவும் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் போகும்போது வித்யாவோட செருப்பு அறுந்து போனதால் அது தைக்க போனாங்க. அந்த இடத்துல வித்யாவோட அந்த ஃபோன் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகுது. ஸோ இப்போ ஃபோன் வந்து பாட்டிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறமா ரோகிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபோனை பற்றி கேட்குறாங்க. அப்போது வித்யா ஃபோனை தேடி பார்க்கும்பொழுது தான் ஃபோன் வந்து காணா போயிடுச்சு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. ஆனால் எங்கே இந்த உண்மையை சொன்னால் ரோகிணி சத்தம் போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் ஃபோனை கடலில் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போது இந்த வித்யா வந்து பொய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ இப்போது ரோகிணிக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சாக இருக்குது. ஆனால் இதுவும் ஒரு பிரச்சனையாக ரோகிணிக்கு வரதான் போகுது. அடுத்ததாக இப்போது ரோகிணியும் மனோஜும் ஷோரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது யாரோ முட்டை சூனியம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 முட்டையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து பயந்து போன மனோஜும் ரோகிணியும் அங்கே வந்து அந்த மனோஜோட ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவர் உடனே ரோகிணி மனோஜை ஒரு ஜோசியக்காரர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த ஜோசியக்காரர் இது மாதிரி பரிகாரம் பண்ணணும், அப்படி பண்ணாட்டி உனக்கு எல்லாம் லாஸ் ஆகிடும், நீ நடு ரோட்டுக்கு வந்துடுவ அப்படின்னு அவனை பயமுறுத்த, மனோஜும் ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஸோ அதுக்கு அந்த ஜோசியக்காரர் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களும் அம்மாவும் சேர்ந்து பூச்சட்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்கிறாரு. இவரும் அதை ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அடுத்ததாக நம்ம முத்து வந்து வீட்டில் குளிக்க போகிறாரு. அப்படி போகும்பொழுது மோட்டர் பிரச்சனை அப்படின்றதால மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதை சரி பண்ண போகிறாரு. ஆனால் இது தெரியாமல் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனோஜ் சுவிட்சை ஆன் பண்ணிடுறாரு. இங்கே வீட்டில் விஜயா வந்து சுவிட்ச் போட போகும்பொழுது அவங்களுக்கு ஷாக் அடிக்குது. அந்நேரம் பார்த்து அங்கே விஜயாவை பார்க்க வந்த பார்வதிக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஷாக் அடிக்குது. ஸோ இது அப்படியே தொடர்ந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி, மனோஜ், ரவி, ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஷாக் அடிக்குது. அப்போது அங்கே வந்த மீனா இவரை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆனாலும் ஒரு கட்டையை கொண்டு வந்து விஜயாவை அடித்து இப்போ எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் இப்போ கூட இந்த விஜயா பார்த்தீங்கன்னா வாய் கூசாமல் என்னை கொல்றதுக்கு நீ தானே பிளான் பண்ணன்ற மாதிரி இப்போ மீனா மேலே தான் பழி போட்டு பேச போகிறாங்க. இதெல்லாம் நாளைக்கு எபிசோடில் செம்ம காமெடியாக ஜாலியாக இருந்தாலும் இப்போது முத்து ஃபோன் வெளியே வந்திருக்கு. இது முத்து கைக்கு எப்படி போக போகுது அப்படின்றது தான் அடுத்தடுத்ததாக இருக்க போகுது. இல்லை வழக்கம் போல் இந்த பிரச்சனையிலேருந்தும் ரோகிணி தப்பிச்சிருவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.